Hi dear.
Hi friends, good evening பா. Happy Sunday dears.
Hi dears, நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டருடைய டாட்டர் அம்ரீன் மானுக்கு இன்னைக்கு பர்த்டே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்ரீன் மானு.
Wish minimum happy returns of the Hamreen Banu.
Amreen Banu dear, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் டியர்.
அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டருடைய அம்மா தீனாக்கு இன்னைக்கு பர்த்டே வாமா. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தீனாமா.
Minimum happy returns of the தினாமா.
தீனாமா, நீங்கள் லைஃப் லாங் ஹாப்பியாக இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்மா.
ஓகே டியர்ஸ், அப்புறம் சண்டேலாம் நல்லா போயிருக்கும்னு நினைக்கிறேன். Happy Sunday dears. அப்புறம்
கண்ணாமூச்சி ஏன் போடுறது இல்லைன்ட்டு ஒரு 2-3 சிஸ்டர்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஒன்று விட்டு ஒரு நாளாவது போடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. நான் இதுக்கு ஆல்ரெடி பதில் சொல்லியிருந்தேன். இப்போ பசங்களுக்கு எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு விட்டு விட்டு லீவ் விட்டு அப்புறம் தான் ஸ்கூலு அப்படின்றதுனால நைட் என்னால் வந்து ரெண்டுமே எடுக்க முடியல. கெட்டி மேளம், கண்ணாமூச்சி இது ரெண்டுமே என்னால் சேர்ந்து எடுக்க முடியல. அதனால ஏதாவது ஒன்று எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் எல்லாரும் கெட்டி மேளம் கம்பல்சரி போடுங்கன்னு சொன்னதுனால தான் ரெகுலராக கெட்டி மேளம் எடுத்துடுறேன். கண்ணாமூச்சி வந்து என்னால் எடுக்க முடிய மாட்டேங்குது.
ஆமாம் டியர்ஸ், கண்ணாமூச்சி வந்து டே டைம்ல எப்படியாவது எடுத்து உங்களுக்கு லேட் ஆனாலும் பரவாயில்ல கொடுத்துடலாம் தான் நான் நினைச்சேன். ஆனால் பசங்களுக்கு வந்து ஹாஃப் டே தான் ஸ்கூல் பார்த்துக்கோங்க. அதனால 12 o'clockலாம் வீட்டுக்கு வந்துருவாங்க. என்னால் அதுவும் எடுக்க முடியல. அதனால கண்ணாமூச்சி வந்து நான் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி போடுற மாதிரி இருக்கு. இது ஆல்ரெடி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். பட் அப்படி இருந்தும் நீங்கள் போடுறது இல்லையே ஏன்ட்டு 2-3 பேர் கேட்டிருந்தீங்க. ப்ளீஸ் இந்த மந்த் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மந்த்லேருந்து கிட்டி மேடம் கண்ணாமூச்சின்னு ரெண்டுமே ரெகுலராக வரும்.
ஏன் இந்த மந்த் மட்டும் சொல்கிறேன்னா அது உங்களுக்கே புரியும். ஏன்னா எக்ஸாம் நடந்துருச்சுன்னா எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் லீவ் வேறு விட்டுருவாங்க. ஸோ இந்த மந்த் கவர் ஆகிற வரைக்கும் அவங்களுக்கு லீவ் தான். நெக்ஸ்ட் 1ஆம் தேதி 2ஆம் தேதி விட்டுருங்க. ஏன்னா அதுவுமே கவர்மெண்ட் ஹாலிடே வந்துடுது. 3ஆம் தேதியிலேருந்து தான் ஸ்கூல் ரீஓப்பன். ஸோ அதனால் அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நான் எனக்குமே ரெண்டு வீடியோவுமே கொடுக்கணும்னு தான் எனக்குமே ஆசை. பட் எடுக்க தான் என்னால் டைம் முடியலை. நீங்களே பார்க்குறீங்களே, கெட்டி மேளமும் லேட்டாக தான் நான் போட முடியுது. கண்ணாமூச்சும் என்னால் எடுத்தாலும் லேட்டாக தான் போட முடியுது. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு டைம் இல்லைப்பா. ஏன்னா எக்ஸாம் நடந்துட்டு இருக்கிறதுனால அவங்கள பார்க்கணும், வீட்டை பார்க்கணும். இதுக்கு இடையில தான் குட்டி குட்டி கேப்பில் தான் நான் வந்து வீடியோக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். அப்படி ஸ்பெண்ட் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணி எடுத்து போடுறதுனால தான் கொஞ்சம் லேட் ஆகுது. அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகேவா? ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன். கண்ணாமூச்சி மட்டும் இந்த மந்த் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா சொல்லுங்கள், ஒரு நாள் கண்ணாமூச்சி, ஒரு நாள் கெட்டி மேளம் அப்படி வேணால் போடுறேன். ஏன்னா அப்படி போடுறேன்னு சொன்னாலே நீங்கள் வேண்டான்னுறீங்க. அதுக்காக தான் நான் அப்படி போடாமல் சரி டெய்லியுமே கெட்டி மேளம் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் சொல்லுங்கள் ஓகே அப்படின்னாக்கா நான் அப்படி வேணால் போடுறேன். ஏன்னா கெட்டி மேளம் ஒரு நாள் நான் ஸ்கிப் பண்ணேன் அப்படின்னா கண்ணாமூச்சியும் எம்எம்கேவும் கண்டிப்பாக கொடுத்துருவேன்.
டியர்ஸ், அப்புறம் எம்எம்கே சீரிஸ் வந்து முடிய போகிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ எல்லாருக்கும் மேரேஜ் சீன் மட்டும்தான். எல்லாருக்கும் மேரேஜ் சீனை கொடுத்து அநேகமாக 1 or 2 3 எபிசோட்ஸில் வந்து முடிஞ்சிடும். ஏன்னா முடியிற ஸ்டேஜுக்கு நான் கொண்டு வந்துட்டேன். ஏன்னா என்னால் அதை ரெகுலராக கொடுக்க முடியல இல்லைங்களா. அதனால வெட்டிங் சீரிஸோட முடிச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறேன் நான். ஒரு 3 எபிசோட் தான் வரும் எனக்கு தெரிஞ்சு. அதுவும் டைமிங் கம்மி கம்மியாக தான். ஏன்னா அதை முடிச்சுட்டு விட்டுடலாம் அப்படின்னு பார்க்குறேன். அதுக்கப்புறமா என்னங்கிறத நான் சொல்கிறேன்.
ஏன்னா இதை இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன் அப்படின்னா, நேற்றுக்கு வந்து ஒரு சிஸ்டர் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, கண்ணாமூச்சி ஒன்று விட்டு ஒரு நாள் போடுறீங்க, அட்லீஸ்ட் அதை 30 மினிட்ஸாவது போடலாம்ல. ஏன்னா 30 மினிட்ஸ் போட்டுட்டு இருந்தீங்க. இப்போ வந்து 25 மினிட்ஸ் ஆச்சு, அதுக்கப்புறம் இப்போ 23 மினிட்ஸ் ஆச்சு, அதை 30 மினிட்ஸாவது போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன் சிஸ்டர், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மந்த்லேருந்து நான் அதை 30 மினிட்ஸ் கண்டிப்பாக கொடுத்துட்றேன். ஏன்னா என்னால் லென்த்து டைமுக்கு எடுத்துகிட்டு போக முடியல. அதை எடுத்துகிட்டு போனால் கெட்டி மேளம் போட முடியாது, கெட்டி மேளம் கொண்டு போனால் கண்ணாமூச்சி போட முடியாது. அப்படிங்கிற சுச்சுவேஷனில் தான் இப்போ எந்த இருக்குது.
ஓகே டியர்ஸ், நீங்கள் பாருங்க, கண்ணாமூச்சி இப்போதைக்கு கொஞ்சம் டைம் கம்மி கம்மியாக தான் வரும். அதே மாதிரி கண்ணாமூச்சி விட்டு விட்டு தான் வரும். இல்லைன்னா ஒரு ஒரு நாள் நான் வந்து கெட்டி மேளத்தை ஸ்கிப் பண்ணிட்டு ஒரு நாள் இது ஒரு நாள் அது அப்படி வேணா நான் போடட்டுமா? அப்படி கேட்டால் நீங்கள் என்ன சொல்வீங்கன்னு தெரியல.
ஆமாம் டியர்ஸ், அப்படி வேணால் சொல்லுங்கள். நான் வேணால் ஒரு நாள் இது ஒரு நாள் அது அப்படி வேணால் நான் கண்டிப்பாக போடுவேன். ஏன்னா அது என்னால் முடியும். டைமிங்கும் நல்ல டைமிங் கொடுக்க முடியும்.
ஓகே டியர்ஸ், பார்த்துட்டு சொல்லுங்க. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, பட் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. நானும் தினமும் சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் பண்ணுற லைக்னால தான் என்னோட வீடியோஸ் நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். கொஞ்சம் மறக்காம அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க டியர்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஜஸ்ட் வீடியோ மட்டும் பார்க்குற மாதிரி இருக்கு. வீடியோவும் பாருங்க, சமயம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, மறுபடியும் பார்த்தா அது அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுறீங்க போல இருக்கு. ஏன் வீடியோ எதுவும் பிடிக்கலையா, அதனால அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுறீங்களா?
ஆமாம் டியர்ஸ், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு லைக் மூலயமா தான் எனக்கு வந்து வீடியோஸ் வந்து எல்லாருக்கும் ஷேர் ஆகும். அதனால அதை மறக்காமல் பண்ணிடுங்க. அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க.
ஓகே டியர்ஸ், அப்புறம் எல்லாரும் நேற்று கேட்டிருந்தாங்க சண்டே ஸ்பெஷல் வீடியோ போட மாட்டீங்களா அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் வீக் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? பாட்டியோட சம்பவங்கள் இன்னும் நிறைய இருக்குது. அதனால ஏதாவது ஒரு சம்பவத்தை எடுத்து சண்டே ஸ்பெஷலாக கண்டிப்பாக போட ட்ரை பண்ணுறேன். போடு.
ஆமாம் டியர்ஸ், இன்னும் பாட்டியோட பிளான்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. உங்களுக்கும் ஏதாவது பிளான் தோணுச்சு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த பிளானை என்னால் கொடுக்க முடிஞ்சால் கண்டிப்பாக கொடுக்குறேன்.
ஓகே டியர்ஸ், ரொம்ப நேரம் பேசி உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். I'm sorry dears. Bye, happy Sunday dears.
Bye dears, happy Sunday.
அடி 1 inch 2 inch 3 inch gap ஏண்டியம்மா?
அந்த 4 inch 5 inch 6 inch tape காட்டிடுமா?
என்ன குத்தம் சின்ன முத்தம் ஒண்ணு சின்ன வச்சாலே.
உடல் காதல் ஓவியனா, உன் கவிதை நாயகனா, நான் தேடும் மன்மதனா, என் அழகின் காவலனா.